திருவாசகம் திருஅண்டப்பகுதி ஜெயஜெய தேவி மெட்டு. சிவாய திருச்சிற்றம்பலம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் மலப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமொடு தூலத்து சூறை மருந்தத்து எரியது வலியீர் கொட்க பெயர்க்கும் குலகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருத்த கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கண்ணீர் சோதி அமைந்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் திண்டிரல் தீயில் வெண்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டேன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் நின்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தௌவையின் அடைந்தோன் அஃதன்று. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க ஏனத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க கணம்புலி உரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றோன் காண்க அந்தோ கெடுவேன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதென்று ஔவையன் அறந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன் மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க.
சித்தமும் சொல்லா சேற்றியன் காண்க. பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுதரு தன்மையில் ஐயோன் காண்க. இணை பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் சொல்வதுமானோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவூரும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலியெனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனீர் சேவடி தீண்டினன் காண்க. சிவனே என யானும் தோன்றினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூறான் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே. கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெரும் துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வளர உயிரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாளொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தாள் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கோதக் குட்டம் கையற ஓங்கி இரு முச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தர வரும் நெடுங்கண் மான்கணம் தவ பெருவாயிடை பருகித் தளர்வொடும் அவ பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. ஆயிடைவான பேரியற்று அகவையின் பாய்ந்தெழுந்தின்பப் பெருஞ்சுழி கெளித்து சுழித்து எம் பந்தமாகக் கரை பெருது அலைத்திடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நாங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்தெழுந்து உருவ அருநீர் ஒட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவில் வெறிமலர் குளவாய் கேலி நிறையகில் மா புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கெலா மேன்மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆர்த்தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க கரும்பண கட்சை கடவுள் வாழ்க அருந்தவர் கருளும் மாதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க நீச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வேன் வாழ்க சூழிரு துன்பம் துடைப்போன் வாழ்க எய்தினர்காரமுது அளிப்போன் வாழ்க கூரிருட்கூத்தொடு குனிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க எதிலார்க்கெதில் எம் இறைவன் வாழ்க காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க நச்சரவு ஆட்டிய நம்பன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நீற்றொடு தோற்றா வல்லோன் போற்றி நாள் திசை நடப்பன நாடைய கிடப்பன கிட ஆய் நிற்பன நேற்றி சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் பட அன் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தேன் பூவின் நாற்றம் போன்று அயர்ந்தெங்கும் ஒளிவு அற நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்தருளி அளிதருமாக்கை ஒளியச் செய்த ஓன் பொருள் இன்றெனக்கெளி வந்து இருந்தனன் போற்றி அளிதருமாக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்து உள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அலர்ந்த அலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன் மரகத குவ ஆள் மாமணி பிரக்கம். மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறை ஒளி ஒன்றே முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு உள் நோக்கு உள்ளத்து உற்றவர் வருந்த உறைபவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் கண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கவ்வி ஆண் என தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்நுதல் பொன்னென ஒளித்தும் சேண்வையின் ஐம்புலன் செலவெடுத்து அருவரை தோன்றும் பேயத்து துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அறுத்தவர் காட்சியில் திருத்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்றறிவு ஒளித்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒளிக்கும் சேரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர்பிணையலில் தாழ் தலையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தும் தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை என்னோர் அணையோர் கேட்க வந்தியம்பி அரை கூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளும் உவையா அன்பு என்பு ஓலம் இட்டு அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாற விழுந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தடம்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவையகம் சுவை தரு கோல் தோன் கொண்டு செய்தனன். ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியன் வீழ்வித்து ஆங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வாழமை ஒடுக்கினன். தடக்கையின் நெல்லி கனியென காயினன் சொல்லுவது அறியோன் வழிமுறையோ. தரியேன் நாயேன் தானெனை செய்தது தெரியோன் ஆவா செத்தேன் அடியேற்கு. அருளியது அறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லா கில்லேன். செழுந்தேன் பாற்கடல் திரை புரைவித்து உவக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன்தலை குறும்பை தோறும் நாயுடல் அகத்தே. குறும்பை கொண்டு இன்தேன் பாய்த்து நிரம்பிய அற்புதமான அமுதத் தாரைகள் ஏற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உரு செய்தங்கு எனக்கு. அல்லுரு ஆக்கை அமைந்தனன் ஒள்ளிய கண்ணால் கண்ணால் கனிதோர் களிறு எனக் கடைமுறை எனையும் இருபது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க. அருளோடு பர அமுது ஆக்கினன் பிரமன் மாலறியா பெற்றியனே. பிரமன் மாலறியா பெற்றியனே. சிவாய திருச்சிற்றம்பலம்.